எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
மார்கழி மாதத்திற்குண்டான பலாபலன்களை பற்றி பார்க்க போகிறோம். மார்கழி என்பாலே ரொம்ப பிரமாதமான ஒரு மாதம். வைஷ்ணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரமாதமான மாதம். திருப்பதி எல்லாம் போனீங்கன்னா கூறி கொண்டாட்டம். அது என்ன அது, அதாவது விஷ்ணு பகவானை எப்படியெல்லாம் ரசிக்க முடியுமோ, கொண்டாட முடியுமோ, அன்பு காட்ட முடியுமோ, காதலிக்க முடியுமோ, இப்படிப்பட்ட பல ரூபங்களில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுகிற மாதமாக மார்கழி. அதனால் தான் சொன்னார் பகவான் கிருஷ்ணர், மாதங்களில் நான் மார்கழி என்று சொல்லிவிட்டு சென்றார். மார்கழி மாதம் ஒவ்வொரு நாளும் மிக புனிதமான மாதமாக இருக்கிறதுனால நீங்களும் இந்த மார்கழி மாதத்திலே கண்டிப்பாக அந்த கிருஷ்ண பகவானுடைய கண்ணனுடைய அருள் பெற்று மகிழ்ச்சியாக வாழணும் என்று சொல்லிவிட்டு, தோட கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகை கிரகங்களோட பார்வை இருந்தாலும் கூட அந்த பகை கிரகங்களோட பார்வையை நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்கு. அந்த வகையில இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் தனுசு ராசியில குரு பகவானோட வீட்டுல இருக்காரு. செவ்வாய் கடக ராசியில நீசம் அடைஞ்சு வக்கரம் அடைஞ்சு இருக்கார். சுக்கிர பகவான் மகர ராசியில இருக்காரு. பதினஞ்சாம் தேதி கும்பராசிக்கு போக போறாரு. புதன் விருச்சிக ராசியில இருக்காரு. பதினேழாம் தேதி தனுசு ராசிக்கு போக போறாரு. குரு பகவான் ரிஷபத்துல வக்கரம், சனி பகவான் கும்பத்துல ஆட்சி, ராகு மீனத்திலையும் கேது கன்னிலையும் தான் இருக்காங்க. இதுதான் இந்த மாசத்தோட கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது. இதுல கடகத்துல இருக்கிற செவ்வாய் கும்பத்துல இருக்கிற சனியை பார்க்கிறார். இது வந்து ஒரு பகை கிரகங்களோட பார்வை அப்படிங்கிறது. அதோட இல்லாம செவ்வாய் மகரத்துல இருக்கிற சுக்கிரனை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்க்கிறாரு. அதன் பிறகு கும்பத்துக்கு சுக்கிரன் பாஞ்சு தேதிக்கு பிறகு போயும் கூட சுக்கிரனை பார்க்கிறாரு. செவ்வாய்க்கு சுக்கிரன்கிற ஒரு பகை கிரகம் இருந்தாலும் கூட சுக்கிரமங்கல யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் ஏற்படுது. அதாவது செவ்வாயோட பார்வை விட்டு சுக்கிர பகவான் மங்கள யோகம் அடைகிறார். அசுர குரு அப்படிங்கிற ஒரு தேவகுரு மாதிரி செயல்பட போறார். மங்கள யோகம் அப்படிங்கிறத அறிஞ்சதால இந்த அமைப்பு வந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். மகரம் ராசி நேயர்களே, இந்த மகர ராசி நேயர்களை பொறுத்தளவு மார்கழி மாசத்துல உங்களுக்கு ராகு பகவானும் சுக்கிரனும் பெருத்த லாபங்களை கொடுக்கக்கூடிய அனுகூல செய்திகளை செய்ய காத்திருக்கிறார்கள். ராகுன்னு எடுத்துக்கிட்டாலே யாருன்னு தெரியாதவங்க, அந்நியர்கள், சொந்தத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், வெளிநாட்டவர்கள், வெளி மாநிலத்தவர்கள், வேற்று மொழியாளர்கள், இப்படி உறவுகளை கடந்தவர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் உங்களுக்கு சாதகமான நல்ல காரியம் செய்ய காத்திருக்கிறார்கள். பக்குவமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்களுடையது.
அதுபோல ராகு என்று எடுத்துக்கொண்டாலே பயண கிரகம்னு சொல்லுவோம். நிறைய தூரத்துக்கு பயணங்கள் போறவங்க, டூர் போறவங்க, சாமி கும்பிட போறவங்க, கோயில் திருவிழாக்களுக்கு போறவங்க, பூர்வீகத்துக்கு போறவங்க, குலதெய்வ வழிபாட்டுக்கு போறவங்க, இப்படியான நிறைய பயணங்களின் மூலமாக அனுகூலங்களை பெற்றுக் கொள்ளுகிற இடத்துல இந்த மார்கழி மாசத்துல மகரத்தில் பிறந்தவர்கள் முதலிடம் பிடிக்கக்கூடியதாக அமைகிறதாக இருக்கு. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களை விட வயதில் குறைந்தவர்கள் அத்துணை பேர்களும் உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்யக்கூடிய கடமையோடு அவர்கள் காத்திருப்பார்கள். பயன்படுத்துங்கள். வீட்டுக்குள்ள கூட பார்த்தீங்கன்னா ஒரு எலியும் பூனையுமாக இருந்து வந்திருக்கக்கூடிய சகோதர உறவு இந்த நேரத்துல சீராகக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு திடீர் லாபங்கள், பெருத்த லாபங்கள், அதிலும் குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அழகான நல்ல முன்னேற்றங்கள், மன சந்தோஷங்கள், இப்படிப்பட்ட அநேக அனுகூலங்கள் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு மார்கழியில் காத்து கொண்டிருக்கிறது. அதே போல மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது என்பது அந்த கொஞ்சம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியும் ஒரு பக்கம் இருக்கிறதுனால கையில காலில் கொஞ்சம் அடிபடுறது, தேவையற்ற ஸ்கின் அலர்ஜி வர்றது, தலபாரம் ஏற்படுறது, இப்படிப்பட்ட ஒவ்வாமை சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கும் இடம் உண்டு. இதையும் நீங்கள் சற்று மனதில் பதிய வச்சுக்கணும். அதே போல மகரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் வந்து முதலிடத்துல உட்கார்ந்துக்கிறார், ராசியிலே உட்கார்ந்துக்கிறார். இந்த சுக்கிரன் அங்கிருந்து கொண்டு காலபுருஷனுக்கு நான்காம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் நிறைய பேர்களுக்கு வீடு மனை வாகன பிராப்தங்கள் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெற்ற தாயின் உடல்நிலைகளிலே முன்னேற்றம், தாய்க்கும் தனக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய மனக்கிலேசங்கள் அகலும், ஒற்றுமை பெருகும், வீட்டுக்குள் சந்தோஷம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் உண்டு. இப்படிப்பட்ட அநேக சம்பவங்களை இந்த சுக்கிரன் அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறார். சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா நகை நட்டு வாங்குறது, புடவை வாங்குறது, இல்லை ஒரு வண்டி வாங்குறது, இப்படி ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுகின்ற நிலைகளிலே இந்த ராகு சுக்கிர பகவான் நிறைய நல்ல விஷயங்கள் அள்ளி கொடுப்பார். நீங்கள் தாராளமாக செலவுகளை பற்றி பயம் கொள்ளாமல் உங்களுடைய ஆசைகளை தீர்த்து கொள்வதற்கும் அந்த விருத்திகளுக்கும் நீங்கள் செல்வது என்பது நல்லதே நடக்கும். இதே சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இந்த சூரியன் வந்து இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு ஏற்றுக்கூடிய அட்டமாதிபதி. அப்ப அட்டமாதிபதி பன்னிரெண்டில் அமர்ந்தால் என்ன நட்டம்? கெட்டவன் கெட்டதில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப சூரியன் பன்னிரெண்டில் மறைகிறதுனால ஒரு ராஜயோகம் ஏற்படுமான்னு கேட்டா கண்டிப்பாக வரவு செலவுகளில் முன்னேற்றம், செய் தொழில் முன்னேற்றம், ஏஜென்சி, கமிஷன், புரோக்கரேஜ், அரசாங்கத்தை சார்ந்து வாழக்கூடியவர்களுக்கு, இப்ப சில பேர் பெட்ரோல் பங்கு, டீசல் அல்லது இந்த கேஸ் கம்பெனி நடத்துறவங்க, இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய அல்லது அரசாங்கத்திற்கும் உங்களுக்கும் நடுவில் இருந்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் இப்படிப்பட்ட அனைத்தும் தீர்ந்து போகிற வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், வருமான வரி இப்படிப்பட்ட தொல்லைகள் வந்திருக்கும். இவங்களுக்கெல்லாம் கூட இந்த மார்கழி மாசத்துல அது ஏதோ ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் இதில் உள்ளடக்கமாக காத்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால சில குடும்பங்களில் தகப்பனாரின் உடல்நிலைகளிலே சற்று கவனம் எடுத்துக்கணும். நீங்களே கூட கொஞ்சம் கண்ணு காது மூக்கு தொண்டை போன்ற உடல் துவார வியாதிகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால உஷ்ண திரேக சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவைகளெல்லாம் கடந்து போகின்ற வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. இதுல ச- சனி பகவான் இரண்டாம் இடத்துல வீற்றிருக்கிறதுனால இந்த சனி அங்கிருந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப நான்காம் இடத்தை சனி பார்ப்பது என்பது பயணங்கள் கண்டிப்பாக உருவாகும். அஹ் யாரென்று தெரியாதவர்களின் உதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஒரு உத்வேகம், எனர்ஜியாக வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவைகளெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இருந்தாலும் கேது பகவான் ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருப்பது என்பது கொஞ்சம் செய் தொழில்களில் கணக்கு வழக்குகளை கரெக்டாக வச்சுக்கணும். நட்டங்கள் வராமல் பார்த்துக்கணும். யார் என்ன பண்றாங்க, இவங்ககிட்ட இந்த வேலையை கொடுக்கலாமா கூடாதா அப்படிங்கிற நிர்வாகத்துல நீங்கள் கொஞ்சம் திறமசாலியாக இருக்கணும். இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்டதிலையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டியது கட்டாயம். மற்றபடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மார்கழி என்பது மகரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய சோதனைகள் இல்லை. அதாவது உங்க ஜாதகத்திலேயே இந்த மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னா முத்தாய்ப்பா சொல்றதுக்கு சொல்லுகிற போது அஹ், கண்டிப்பாக தனவிரயம் இல்லாத ஒரு நல்ல நட்டம் இல்லாத உயர்வை சந்திக்கக்கூடிய மாசமாக இந்த மார்கழி இருக்கும்.